மசாலா குழி பணியாரம் வீட்டில் மாவு கொஞ்சமாக இருக்க டைமில் மட்டும் இந்த மசாலா பணியாரம் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா மாவு தீர்ற வரைக்கும் பணியாரம் சுட சொல்லி சாப்பிட்டுட்டே இருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சிம்பிளாக காலையில் ஒரு நல்ல டிஃபனோ இல்லை ஈவினிங் ஒரு நல்ல ஸ்நாக்ஸோ வேணும்னா இந்த மசாலா பணியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் அப்படி அடிபோலியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுட்டு கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து தக்காளி மசிஞ்சு வந்ததும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்து வதக்கி விட்டுட்டு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பணியாரக்கல்லில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கல் காஞ்சதும் ஒரு பாதி குழிக்கு மாவு ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு பால்ஸையும் ஒவ்வொன்றா அது மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவை ஊற்றி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுட்டு பொன்னிறமாக பொரிஞ்சு வந்தது இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான மசாலா பணியாரம் ரெடி.